இட்லி சாம்பார் செய்கிறது பொடி என்ன எப்படி நுணுக்கிறதுன்னு காட்டுறேன் பாருங்க. பட்டை மிளகாவில் ஒரு 20 மிளகா எடுத்து வச்சுருப்பேன். 15 மிளகா இருக்கும். வெந்தயம் கொஞ்சம், மிளகு, துவரம் பருப்பு ஒரு கால் டம்ளர் இருக்கும், ஜீரகம் இவ்வளவு வைக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் வைக்கும்போது காட்டுறேன். வரமல்லி ஒரு டம்ளரில் தான் எடுத்திருக்கேன். இப்போ போட்டு நம்ம வறுக்கிறத காமிக்கிறேன். கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கிறேன். பொடி நுணுக்கிறது வெந்தயம் ரொம்ப போட்டிங்கன்னா கசக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு தான் கொஞ்சம் ஓரளவு போட்டுருங்க, அவ்வளோதான் போட்டேன். அதே மாதிரி மிளகு ஒரு கைப்பிடி அளவு மிளகு, ஜீரகம் அதே தான், துவரம் பருப்பு நான் சொன்னேன்னா கால் டம்ளர். இதை ஃபஸ்ட்டு நான் வறுத்துக்கிறேன். எண்ணெயெல்லாம் ஊற்றலை, சும்மா தான் வறுத்துக்கிறேன். இந்த சாம்பார் வச்சிங்கன்னா கல்யாண வீட்டு சாம்பார்னால் என்ன சூப்பராக இருக்கும். வாடை செம வாடையாக இருக்கும். இதுதான் எங்கள் வீட்டில் செய்கிறது. இது நுணுக்கி வச்சுட்டு வேறு மிளகாத்தூள்லாம் நம்ம போட வேண்டியதில்லை. நம்ம என்ன செய்யணும், வெங்காயம், மஞ்சத்தூள், பெருங்காயம், பருப்பு, காய்கறி என்னென்ன போடுறோமோ பீன்ஸு, கேரட்டு, உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டு வேக வச்சிடணும். எடுத்து கொட்டிக்குவோம். சவக்க வரணும். இதில் மிளகு, ஜீரகம், வெந்தயம், துவரம் பருப்பு போட்டிருக்கேன். நல்லா செவக்க வறுத்துக்குவோம். உங்களுக்கு அப்படி வறுக்கிறது கஷ்டமாக இருந்துச்சுன்னா முதல்ல வெந்தயம், மிளகு, ஜீரகத்தை வறுத்துக்கிட்டு அப்புறமா வேணால் துவரம் பருப்பு வேணாலும் வறுத்துக்குங்க. அது உங்களோட விருப்பம் எப்படியோ. இந்த மிளகு ஜீரகம் தான் வாசனையாக இருக்கும் நல்லா. இட்லி சாம்பாருக்கு நம்ம வந்து வெங்காயம், துவரம் பருப்பு, காய்கறி எல்லாம் போடுறோம்ல, பீன்ஸு, கேரட்டு, உருளைக்கிழங்கு, பெருங்காயத்தூள் நான் இதில் போடல, அதில் போடுவோம் நம்ம பருப்பில். சின்ன வெங்காயம்லாம் போட்டு வேக வச்சுட்டு வெந்ததுக்கு அப்புறமா ஒரு கடை களைஞ்சிட்டு இந்த பொடியை போடுங்க. பொடியை போட்டு ஒரு கொதி வந்தால் போதும், ரொம்ப நேரம்லாம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு கொதி அளவு வந்துச்சாவே வாசம் அப்படி தான் இருக்கும். அப்புறமா தாளிச்சிக்க வேண்டியதுதான். கருவேப்பிலை, ஜீரகம், 2 பட்டை மிளகா, கடுகு போட்டு தாளித்து கொட்டுங்க. சாம்பார் பொங்கல் வச்சா பொங்கலுக்கு வச்சுக்கலாம், தோசை, இட்லி, மிளகு பொங்கலுக்கும் நல்லாயிருக்கும். இந்த வரமல்லியும் போட்டுக்கிறேன், இதையும் வறுத்துக்கிறேன். எனக்கு பொடி கொஞ்சம் கூட தேவைப்படும் தான் நினைக்கிறேன். ஏன்னா வீட்டில் அப்பப்போ செய்கிறது தானே சாம்பாருக்கு வந்தது, அதுக்காக தான். இதையும் நல்லா வறுத்துட்டு, இதை வறுத்துட்டு கட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். வந்து வறுத்துட்டேன். ஆறினோன்னா நம்ம நுணுக்கி டப்பாவில் வச்சுக்க வேண்டியதுதான். அப்பப்போ சாம்பார் வைக்கும்போது எவ்வளோ சாம்பாரோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுங்க. மிளகாயும் அது மாதிரி வறுத்துக்கிறேன்.
மல்லியை வறுத்து கொட்டிட்டா ஆறட்டும் நல்லா. ஆறினோன்னா மறைச்சிக்கும். இந்த மிளகாயும் வறுத்துக்கிறேன். நம்ம உப்பெல்லாம் போட வேண்டியதில்லை, உப்பெல்லாம் போடாதீங்க. நம்ம சும்மா தான் பொடியாக நுணுக்கி வச்சு தான் சாம்பாரில் போட போகிறோம். எல்லாத்தையும் ஒன்றாவே நம்ம நுணுக்கிக்கலாம், தனித்தனியாலாம் நுணுக்க. எல்லாத்தையும் ஒன்றா நுணுக்கிட்டு உப்பெல்லாம் போட்டுறாதீங்க. ஒரு டப்பாவில் எடுத்து வச்சுக்கிட்டு சாம்பார் வைக்கிறப்ப அப்பப்போ இது பண்ணிக்கணும். இங்கே பாருங்கள், நல்லா நுணுக்கிட்டேன் பாருங்கள். நம்ம துவரம்பருப்பு எதுக்காக போடுறோம்னா குழம்பு கொஞ்சம் கொலகொலப்பு கொடுக்கும். சாம்பார் வச்சோம்னா கொஞ்சம் திக்காக இருக்கும். அதுக்கு தான் துவரம் பருப்பு போடுறது, வேறு ஒன்றும் இல்லை. இங்கே பாருங்கள், இது எவ்வளோ நாள் வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம் டப்பாவில் வச்சு. சாம்பார் எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். எல்லாம் சாம்பார் வச்சு பாருங்கள். வாசனை நல்லா.